நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
கோவனூரில் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய ஆரம்ப பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை உங்க ஊர்ல இருந்து ஆரம்பிக்குது. ஆனால் இங்கே கோவனூருக்கு வந்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அதுவும் கூட நம்முடைய தமிழ் புத்த நம்முடைய பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு ஊரில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளும் கூட நம்முடைய அம்பேத்கர் ஐயாவுடைய ஜெயந்தி, அதையும் கூட உங்களோடு சேர்ந்து இங்கே கொண்டாடி இருக்கின்றோம். அதுவும் ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு அளித்திருக்கிறது. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் மிக கடுமையாக களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு மாற்றம் இந்த முறை வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நிச்சயமாக தாமரையை மலரச் செய்ய வேண்டும். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும். அந்த 400லே முதலாவதாக கோவை பாராளுமன்ற தொகுதி இருக்கணும். அதுல உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அண்ணாமலையோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேள்வியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதற்காக மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும் கோயம்புத்தூருக்கு ஏன் மாற்றம் வேண்டும். உங்களை சுற்றி பாருங்கள். 10 ஆண்டுகளாக மோடி அவர்கள் கடுமையாக உழைத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்களா என்கின்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். 10 ஆண்டு காலமாக 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருந்தும் கூட, மாற்றுக் கட்சியில் இருந்தும் கூட இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கும் பெரிய அளவிலே அவர்கள் உழைக்கவில்லை. பாராளுமன்றத்திலே மௌன விரதம் காத்து வந்திருக்கின்றார்கள். இந்த முறை இதெல்லாம் உடைத்து மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் அமரும் பொழுது மோடி அவர்களுடைய வலிமையை பயன்படுத்தி முழு வளர்ச்சி, கோயம்புத்தூர் என்றால் வளர்ச்சி, கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் கூட வளர்ச்சி, அது விவசாயமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், தனி மனித வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த 5 ஆண்டு காலம் உங்களுக்காக அதை நேரடியாக கொண்டு வந்து சேர்த்துகின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் உத்தரவாதமும் உங்களுக்கு அளிக்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகளை. அதற்காகத்தான் மாற்றம் வேண்டும், அதற்காகத்தான் இங்கே தாமரை வேண்டும். குறிப்பாக இந்த பகுதியில செங்கல் சூளை 2 ஆண்டுகளாக பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில். அதுவும் எல்லா இடத்திலும் கூட நான் உறுதிமொழி அளித்திருக்கின்றேன்.
நாம் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த செங்கல் சூளை பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்போம். உங்களுக்கு தெரியும், மாநில அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டக்கூடிய ஒரு பழக்கத்தை எப்பொழுதும் போல வைத்திருக்கின்றார்கள். செங்கல் சூளைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை மாநில அரசு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனா குறிப்பா இந்த பகுதியில பழங்குடியின மக்கள், ஆதி திராவிட மக்கள் வந்து செங்கல் சூளையில அதிகமா வேலை பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட 1500 பேர்த்துக்கு மேல வேலை பார்க்கறாங்க. நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை உங்களுக்கு கொடுத்து, அதே போல படித்த இளைஞர்கள் நிறைய அந்த பகுதியில் இருக்கிறாங்க. ஆனா வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க. வேலை வாய்ப்புக்காக வேற ஏதோ ஒரு பகுதிக்கு போறாங்க. நம்முடைய தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம், எப்படி தொழிற்சாலைகளை இந்த பகுதி கொண்டு வரப் போகின்றோம் என்று. அதன் மூலமாக நிச்சயமாக படித்த இளைஞர்களுக்கு உள்ளூரில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய முழக்கத்தை நிச்சயமாக இந்த 5 ஆண்டு காலத்துல நீங்க பார்ப்பீங்க. அதே போல பாலமலை பழங்குடியின மக்களுக்கு 7 கிராமத்திற்கு போவதற்கு ரோடு இல்ல, குடிநீர் வசதி இல்லைங்க ஐயா. இதெல்லாம் நாம் முதல் வேலையாக இதை செய்ய போகின்றோம். முதல் வேலையாக காலங்காலமாக காத்திருக்கின்றீர்கள், கட்டாயமாக நம்முடைய முதல் வேலையாக இருக்கும். அதே போல விவசாய நண்பர்களுக்கு கூட பிரச்சனை ஆரம்பித்திருக்கு. தண்ணி இல்லை, நிலத்தடி நீர் கீழே போயிருச்சு. 1000 அடி 1200 அடியில் நம்ம இருக்கோம். அதற்கு எல்லா குளத்தையும் ஏரியும் தூர்வாரி உங்களுக்கான தண்ணி அங்கே கொண்டு வருகின்றோம். அதுவும் நம்முடைய தேர்தல் அறிக்கையில மிக முக்கிய அறிக்கையாக வைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்க, நாம் இன்னைக்கு முக்கியமான கிராமம், குறிப்பாக தாய் கிராமம் என்றதை சொல்லுகின்றோமோ அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம். எல்லா இடத்திலும் கூட மத்திய அரசுடைய நிதியை பயன்படுத்தி ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுக்கின்றோம். குறிப்பாக அதைத்தான் நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. 7 கிராமத்தை இணைத்து விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வேணும், நிறைய குழந்தைகளுக்காக விளையாடுறதுக்கு எங்கேயுமே இல்லைன்னு. காஃபி மிளகு தோட்டம் வேலை வாய்ப்பு மிக முக்கியமான கோரிக்கை, அதையும் கையில் எடுக்கின்றோம். அதெல்லாம் தாண்டி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அடுத்த 5 ஆண்டு காலம் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய புத்திசாலித்தனம். அதனால் இந்த முறை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் 3வது முறையாக வரும் பொழுது மோடி அவர்களுடைய கட்சியை சார்ந்த, மோடி அவர்களுடைய குரலாக இருக்கக்கூடிய, உங்களுடைய பிரச்சனையெல்லாம் மேலே எடுத்து சொல்லி வேகமாக தீர்வு கொடுக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை annamalai யை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற பணிவன்பான வேண்டுகோளை விடுத்து, ஏப்ரல் 19ஆம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய தாய்மார்கள் இருக்கிறாங்க, நீங்க போய் ரொம்ப போய் தொலாவாதீங்க. முதல் பட்டனே தாமரை தான். நேரடியா இவிஎம் மிஷினுக்கு போறீங்க, முதல் பட்டனையே உங்கள் வீட்டு பிள்ளை annamalai தாமரைக்கான பட்டன், அதை நீங்க அமுத்தணும். அதே நேரத்தில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. 284 ரூபாய் இருந்ததுங்க ஒரு நாளைக்கு சம்பளம் ஒரு வாரத்துக்கு முன்பு. இன்னைக்கு மோடி அவர்கள் 319 உயர்த்தி இருக்கின்றார்கள். 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை நம்ம 319 உயர்த்தி இருக்கின்றோம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஒரு நாள் சம்பளம் என்பது 174 ரூபாய் இருந்துச்சு. 174 ரூபாய் இருந்தது. என்னைக்கு அது 319 ரூபாய் கொண்டு போய் நிறுத்திருக்கும். அதே நேரத்தில் நம்முடைய அன்பு தாய்மார்கள் சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 100% மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் 60,000 கோடி ரூபாய் இதுவரை கொடுத்திருக்கோம். மாநில அரசுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. மாநில அரசு பொய் பேசுறதுக்கு மட்டும் வருவான், இது இப்படி அது அப்படின்னு. இதுவும் குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். எதுவும் செய்யலீங்க. ஆனால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், 319 ரூபாயாக ஏற்றி இருக்கின்றோம். ஆனாலும் கிராமப்புறத்துல என்ன சொல்றீங்கன்னா, அண்ணே மோடி ஐயா கொடுக்குறாங்க, அவங்க தடுக்கிறாங்க, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கூட எல்லா பஞ்சாயத்துலையும் ஒழுக்கமா கொடுக்கறது இல்லைன்னு, அதற்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். இதையெல்லாம் பார்த்து சரியாக வருகிறதா, மோடி ஐயா கொடுக்கக்கூடிய பணமெல்லாம் உங்க வீட்டுக்கு வருதா, மோடி வீடு சரியா வருதா, தண்ணீர் சரியா வருதா, கழிப்பறை சரியா வருதா, இது அனைத்தையும் பார்ப்பதற்கு மோடி ஐயா கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, குறிப்பாக நம்முடைய டாக்டர் நிர்மலா அவங்க வந்திருக்கிறாங்க. டாக்டர் நிர்மலா அவங்க வந்து ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பத்துல, ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய மனிதர். குறிப்பாக நம்முடைய பட்டியலின சமுதாயத்திற்காக கடுமையாக உழைத்தவர் ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா வந்து ஒரு தனி புகழ் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆங்கிலேயர்கள் இந்த காலத்துல பத்திரிகை எல்லாம் நடத்தி வட்டமேஜை மாநாட்டுக்கெல்லாம் சென்று, குறிப்பாக நம்முடைய பட்டியலின சகோதர சகோதரிகள் அவர்களுக்கென்று தனியாக ஒரு அந்தஸ்து இருக்க வேண்டும். எப்ப போராடினாருங்க? 1890, 2010, 2020, 1890 அந்த காலகட்டத்தில் போராடினார். 1910, 1920 எல்லாம் பெரிய குரலா இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய அரசியல் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவுடைய புகழையெல்லாம் முழுமையாக மறைத்து விட்டார். பட்டியலின மக்களுக்காக கடுமையாக போராடிய ஒரு முதன்மை தலைவராக நம்முடைய ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா இருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொள்ளுப்பேத்தி டாக்டர் நிர்மலா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பாருங்கள், டாக்டர் நிர்மலா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இன்னைக்கு நம்முடைய அம்பேத்கர் ஜெயந்தி விழாவிற்காக கோவங்களுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும், சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு மோடி ஐயாவுடைய மந்திரி சபையை பாருங்க, 76 மந்திரிகள் இருக்கிறாங்க. 11 மந்திரிகள் பெண்கள், 12 மந்திரிகள் பட்டியலின சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள், 27 மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கிறாங்க. சோ முதன் முதலாக அரசியல் அங்கீகாரம் என்பது எல்லா சமுதாயத்திற்கும் கூட மோடி அவர்கள் கொண்டு வந்து கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த சமூக நீதி மறுபடியும் நிலைத்தட, சமூக நீதி மறுபடியும் ஓங்கிட, இன்னும் பெரிய அளவில் பேசப்பட நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, குறிப்பாக கோவலூர் பகுதியில் உற்சாகமான வரவேற்பு காலையில் அளித்திருக்கின்றீர்கள். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். குறிப்பாக 2-3 நாட்களுக்கு முன்பு கோவனூர் நாங்கள் வரவேண்டி இருந்தது. ஆனா நைட்டு 10 மணிக்கு மேல ஆனால அந்த பாயிண்டை கேன்சல் பண்ணிட்டு கோவனூர் வரலீங்க ஐயா. அதனால்தான் மறுபடியும் இன்று கோவனூர்ல ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். அதை புரிந்து கொண்டு மறுபடியும் எங்களுக்காக ஆதரவளித்த எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமான தலைவர்கள் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்கள், இந்த பகுதியினுடைய கவுன்சிலர் ஜெயக்குமார் அவர்கள், ஒன்றிய பொதுச் செயலாளர் கோபிநாத் அவர்கள், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ஜெகநாதன் அவர்கள், சேகர் அவர்கள், நமக்காக நம்முடைய எஸ்சி மோர்ச்சாவுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் மௌரிய அவர்கள், இந்த மண்டலனுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய குமார் அவர்கள், செல்லகுமார் அவர்கள், குமரேஷ் அவர்கள், வினோத் அவர்கள், ஆட்டோ விஜய் அவர்கள், ரங்கராஜ் அவர்கள், மகளிர் அணியினுடைய எல்லா பொறுப்பாளர்கள் அனு நந்தகுமார் அவர்கள், ராதா சக்தி கிருநாத் அவர்கள், சுபத்ரா அவர்கள், அதே போல நம்முடைய கூட்டணி கட்சியுடைய அன்பு நண்பர்கள் இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பாஸ்கர் அவர்கள், நேருநகர் நந்து நம்முடைய கொங்குநாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர், எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த 3 நாட்கள் உங்கள் அன்பு தம்பி annamalaiக்காக எல்லாத்தையும் நான் பார்க்க முடியலைங்க ஐயா, கொஞ்சம் பேர்த்த மட்டும்தான் கோவனூர்ல பார்த்திருக்கேன். பட் வராதவர்களுக்கு நீங்கள் என் சார்பாக சென்று நான் என்ன பேசியிருக்கின்றோம் அதை நீங்கள் சொல்லணும். அண்ணன் இந்த ஊருக்கு வந்தாங்க பேசினாங்கன்னு நீங்க சொல்லணும். குறிப்பாக இளைஞர் படை எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்க வேண்டும். எல்லோரையும் தாமரைக்கு வாக்களிக்க செல்ல வேண்டும். எல்லோரையும் முதல் பட்டனுக்கு நீங்கள் அமுத்துங்க, வாக்களிங்க, நிச்சயமா மாற்றம் வரும் என்று என் சார்பாக நீங்கள் வேண்டுகோள் வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய அன்பு எம்எல்ஏ முடக்குறிச்சியிலிருந்து அக்கா சரஸ்வதி அவங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி இருக்கிறீங்கம்மா?